அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. வேதாத்ரியிலே உள்ள எம்பெருமானுக்கு யோகானந்தன் என்று பெயர். கிருஷ்ணா நதி தீரத்திலே பெரிய சாலக்கிராம மூர்த்தியாக அவன் காட்சியளிக்கிறான். உள்ளுக்குள்ளே அழகாக அமர்ந்திருக்கிறான் அமர்ந்திருக்கிறான். அவனது இடையிலே ஒரு கத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த யோகானந்த நரசிம்மனை சேவிக்கப் போனால் அந்த கத்தியை எடுத்து கையிலே கொடுப்பார்கள். அதை வாங்கி பார்க்கலாம். பகவானே பெரிய வைத்தியன் என்கிறது வேதம். முதல் வைத்தியன் அவன். மருந்தாகவும் இருக்கிறான், மருத்துவனாகவும் இருக்கிறான். மருத்துவனாகவும் அவனே இருக்கிறான். இங்கே கத்தி வைத்து கொண்டிருந் கொண்டிருக்கிற எம்பெருமானை பெரிய சர்ஜன், ஆபரேஷன் பண்ணுவதிலே திறமை மிக்கவன். ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியான எம்பெருமான் அங்கே வேதாத்ரியிலே எழுந்தருளி இருக்கிறான். இப்போதும் எத்தனையோ பேர் அங்கே வேண்டிக் கொண்டு பிரதட்சிணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இங்கு மங்களகிரியில் நீரில் நரசிம்மன், சமதளத்தில் நரசிம்மன், குன்றின் மீது நரசிம்மன் என்று எங்கெங்கும் எங்கெங்கு நோக்கினாலும் நரசிம்மர்கள். துவஜஸ்தம்பம் அருகே நெய் தீபம் ஏற்றச் சொல்கிறார்கள். இந்த விளக்கில் முன்னூற்று அறுபத்தைந்து திரிகள் இருப்பதாகவும் ஒரு தீபம் ஏற்றினால் ஓராண்டு தீபம் ஏற்றிய பலன் கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். தீபம் ஏற்றும் இடம் தூய் தூய்மையாக இருக்கிறது. இதே இடத்தில்தான் பானகச்சீட்டை விலை கொடுத்து வாங்க வேண்டும். அந்த எம்பெருமான் இருக்கிறானே, அவன் பாதியை சாப்பிடுவான், பாதியை நமக்கு கொடுப்பான். அவனுக்கு அப்படி ஒரு சக்தி. மலை மேலே ஜலம் கிடையாது. கீழே இருந்துதான் காவடியிலே எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அங்கே மேலே பானகம் தயார் பண்ணக்கூடிய பெரிய கல் இருக்கிறது. அந்த கல்லில் வைத்து வெல்லத்தை உடைப்பார்கள். அதை எடுத்து ஒரு கங்காளத்திலே கரைத்து வழிய வழிய பகவானுக்கு நிவேதனம் பண்ணுகிறோம் என்று வைத்து கொள்ளுங்கள். ஒரு சங்கிலே பானகத்தை எடுத்து வைகானச ஆகம ரீதியாக புருஷ சுக்தத்தை சொல்லி அந்த நரசிம்மனை நரசிம்மனின் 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 அந்த நரசிம்மனின் அலைத்த பேழ் வாயிலே சேர்க்கிறார் பட்டர். அப்படி சேர்க்கிற பானகம் உள்ளே போய்கொண்டே இருக்கும். கங்காளத்தில் பாதி ஆன உடனேயே கலகலவென்று சப்தம் வரும். நரசிம்மன் பாதி பானகத்தை ஸ்வீகரிப்பான். அதன் பிறகு உள்ளே செல்லாமல் வெளியிலே வரும். அப்படி வருவதை சேஷமாக சங்கத்திலே எடுத்து நம்மிடம் பிரசாதமாக நம்மிடம் பிரசாதமாக கொடுத்து விடுவார்கள். சின்னஞ்சிறு குடத்திலே நைவேத்தியம் கரைத்து வைத்தாலும் பாதி, பெரிய கங்காளத்திலே நிவேதனம் பண்ணினாலும் பாதிதான் ஸ்வீகரிப்பான் எம்பெருமான். பாதி கொடுக்கிறேன், பாதி நான் எடுத்துக் கொள்கிறேன் என்கிறான் பரமாத்மா. இன்றளவும் பானக சகதியாக இருக்கும்படியான அந்த இடத்திலே ஒரு ஈ எறும்பு கூட வராது.
ஆகையினாலே பகவானுக்கு பண்ண வேண்டிய பானகத்திலே ஒரு ஈ எறும்பு இருக்காது. ஆனால் நிவேதனம் பண்ணி எடுத்து எடுத்து வந்த பிற்பாடு அதிலோ அதிலே ஈ எறும்பு மொய்க்கும். சாமானிய ஜந்துக்கள் எல்லாம் கூட இது நிவேதனம் பண்ணிய பதார்த்தம், இது நிவேதனம் பண்ணாதது என்று ஈடுபடுகிற ஒரு க்ஷேத்திரம் மங்களகிரி. அடியேன் அடியேன் ராமானுஜதாசன்.